ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Dinesh YouTube channel. நான் தான் உங்க சிந்து. இன்னைக்கு நம்ம வந்து புது புது வெரைட்டிஸ்லாம் வந்து உங்களுக்கு காட்ட போறோம். என்ன காட்ட போறோம் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நம்ம வந்து இன்னைக்கு உஷா டெக்ஸ்டைல்ஸ், அதாவது எங்க கடை தான் இது. புதுசா வந்து அம்மா வீட்டுல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கடையில இருக்கிற என்னென்ன ஐட்டம்ஸ் நம்ம தீபாவளி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். நிறைய சாரீஸ் அவைலபிளா இருக்கு, டிசைன் டிசைனா அவைலபிளா இருக்கு. இந்த தீபாவளிக்கு என்னென்ன புது கலெக்ஷன், கடையே புதுசுதான், அதுல இன்னும் என்னென்ன மாடலா புதுசு புதுசா வந்திருக்கு அப்படின்னு உங்க நான் இன்னைக்கு காட்ட போறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நியூ ஐட்டம்ஸ், ட்ரெண்டி ஐட்டம்ஸ்லாம் இந்த வீடியோல உங்களுக்கு கவர் பண்ண போறேன். கண்டிப்பா நீங்க செக் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து அன்பார்ச்சுனேட்டா இங்க வந்து பவர் ஆஃப்ல இருக்கு. அதனால இதுதான் நம்ம கடை. நான் வந்து இங்க வெளிச்சம் தெரியறதுக்காக நான் இங்க நின்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேயா? இப்போ வந்து நம்ம கடை வந்து எந்த மாதிரி செட்டப்ல இருக்கு, என்ன மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நான் வீடியோல சும்மா காட்டுறேன். ஓகேயா? இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த செக்ஷன்ல இருந்து வரலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து சாமிக்கான வேஷ்டி, அப்புறம் சாமியோட ட்ரெஸ், அப்புறம் பெட்ஷீட்டு, துண்டு வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் டிஷர்ட், இது எல்லாமே வச்சிருக்காங்க. ஜென்ஸ்க்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. இங்க பாருங்க, ஒயிட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு, இங்க பாருங்க டிஷர்ட் ஐட்டம்ஸ் ஃபுல்லா வேஷ்டிங்க, அப்புறம் செட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. வேஷ்டிங்க பாருங்க, எல்லா வேஷ்டி கருப்பு, சிவப்பு, அப்புறம் வெளியில கோயிலுக்கு கட்டும் போது இந்த மாதிரி எல்லா டைப்ஸும் அவைலபிளா இருக்கு. துண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லா வந்து சாரீஸ் தான். இப்போ எங்க காலியா இருக்குல்ல, அதெல்லாம் நான் வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வந்து சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. புதுசு புதுசா கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே வந்து பாக்ஸ் ஐட்டம்ஸ். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடியோல நான் ஷோ பண்றேன். கண்டிப்பா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வரும், நீங்க வந்து கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து வந்தது எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்மளுக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, பனாரஸ் பட்டு மாதிரி இதெல்லாம் சூப்பராகவே இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். இங்க பாருங்க, நீதா நீதா அம்பானி கலெக்ஷன்ஸ், அம்பானி சாரீஸ் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அதுல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. இந்த இங்க பாருங்க, கலரே ரொம்ப கேட்சியா இருக்குல்ல, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. கட்டுனீங்கன்னா அவ்வளோ எலகண்டா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். பூனம் வெரைட்டிஸ்ல நீங்க கட்டுறீங்க அப்படின்னா கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுல லேஸ் வச்ச மாதிரி கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பூனம் வெரைட்டிஸ், கீழே லேஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரீஸ் எல்லாம். கீழே நம்ம கிட்ட அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். இங்க பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குது. கண்டிப்பா நான் வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா கவர் பண்ணுவேன். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு நான் காட்ட போறேன். அது இது தவிர்த்து இல்லாம இன்னும் அந்த சைடு வேற அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லா சாரி செக்ஷன் தான். இங்கெல்லாம் வந்து பாவாடைஸ்லாம் அவைலபிளா இருக்கு. மேல பாருங்க, அரிவர்க் போட்ட ஜாக்கெட்டு, அப்புறம் இது ஃபுல்லா நைட்டிஸ், சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் இந்த மாதிரி பாருங்க.
நியூ பார்ன் பேபிஸ்க்காக குல்லா, அப்புறம் அந்த ஷாக்ஸ்ல வரும்ல அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அப்புறம் ஃபீடிங் ஃபுல்லா வந்து ஃபீடிங் நைட்டிஸ் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி புல்லப் புல்லப் அந்த மாதிரி நம்ம கிட்ட அது அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ். அதுக்கப்புறமா வந்து இங்க மட்டும் எலாஸ்டிக் போட்டு ஒரு நைட்டி மாதிரி வரும் இல்லையா, ஸ்மோக்கிங் நைட்டி, அந்த மாதிரி வெரைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட எல்லா வெரைட்டிஸுமே அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் ஷோ பண்ணுவேன். கீழே நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் வழியா நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் டல்லா கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட வந்து கலர் கரண்ட் ஆஃப்ல இருக்கு, பவர் ஆஃப்ல இருக்கு. ஸோ வந்து வீடியோ கொஞ்சம் டல்லா தெரியலாம், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது தவிர்த்து நம்ம கிட்ட வந்து ஆங்கிள் லென்த் பேண்ட்ஸ் எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, ஷிம்மர் ஷிம்மர் ஆங்கிள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சாதா ஆங்கிளும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. லெகின்ஸ் அவைலபிளா இருக்கு. அதோட ஷால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல ஷால், அதாவது நல்ல வெரைட்டில ஷிஃபான் ஷால்லாம் பாருங்க. இப்ப நான் ஷால்ஸ் இந்த ஷால் அதுலயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல ஷால் இருக்கு. ஆஹ் சாதாவும் இருக்கு, நம்ம கிட்ட ஷிவ ஷிம்மருமே அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லா நிறைய நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஷால்லாம் வந்து ஒன் தேர்ட்டி ஷால்ஸ் தான். இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். வெளியில ஷால்லாம் நீங்க பாப்பீங்களா one fifty, one sixty, one எயிட்டிலாம் இருக்கும். அந்த ஷால் நம்ம ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டிக்கு தான் கொடுக்குறோம். அவ்வளோ சூப்பரான ஷால் வெரைட்டிஸ். இந்த ஷிம்மர் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க பாருங்க, இதெல்லாம் ஷிம்மர் வெரைட்டிஸான ஷால் தான். நம்ம வந்து ஒன் எயிட்டிக்கு மட்டுமே இந்த ஷால்ஸ் நம்ம தரோம். ஷிம்மர் வெரைட்டிஸ்க்கான ஷாலு, ஒயிட்டு, சாண்டல், அப்புறம் வந்து ஆஷ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே வந்து ஷால் வெரைட்டிஸ் தான். இங்க பாருங்க, லோவர் அண்ட் ஷால் வெரைட்டிஸ். அது மாதிரி ஹை எண்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஆஹ் இங்க பாருங்க, லெக்கின்ஸ் வெரைட்டிஸ். இதெல்லாம் நம்ம கிட்ட வந்து எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க லெக்கின்ஸ்ல. அதுவும் இல்லாம அதை தவிர்த்து வேற என்ன நம்ம கிட்ட சாரீஸ் இருக்கு அப்படின்னா எல்லா டைப்பான சாரீஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. காட்டன் இருக்கு, ஜார்ஜெட் இருக்கு, ஷிஃபான் இருக்கு, அப்புறம் டிசைனர் சாரீஸ் இருக்கு, டிசைன் வச்ச அந்த ஒர்க் ஒர்க் வச்ச பிளவுஸ் சாரீஸ் இருக்கு. நம்ம கிட்ட எல்லா டைப் ஆஃப் சாரீஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு தான், நம்ம கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்க கண்டிப்பா நீங்க அதை வாட்ச் பண்ணலாம். இங்க பாருங்க, காட்டன் டைப்ல உங்களுக்கு சாரீஸ் வேணுமா, இல்ல ஜரி ஒர்க் வச்சு வேணுமா பாருங்க, நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க. அப்படியே துணி பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எங்கேயுமே கிடைக்காது நம்ம கிட்ட. நம்மளுக்கு இதோட ரேஞ்ச் பாருங்க, செவன் செவன்டி ஃபைவ் மட்டுமே. இதுல இந்த கலர்ஸ் நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு மாதிரி இருந்ததுனால எடுத்து காமிச்சிருக்கேன். இதுல நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. இங்க பாருங்க, எத்தனை பேக் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. நேவி ப்ளூ மாதிரி இருக்கு, இது சாண்டல் மாதிரி இருக்கு. அவ்வளவு கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, பட்டு பட்டு வெரைட்டிஸ் மாதிரி சாரி. இது ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்களுக்கு வச்சு காட்டுற, பார்க்கவே கண்ணு அப்படியே த- தவிக்குது, காட்டுங்க அப்படின்னு. வாவ், வைர ஊசி பேட்டர்ன் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன் பாருங்க. அப்படியே டபுள் டோன்ல இருக்கு பாருங்க.
பவர் ஆஃப் வேற இருக்கு. கலர் வந்து ரொம்ப டிம்மாவே தான் உங்களுக்கு தெரியும். நேர்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகு கலரா இருக்குங்க. இது மெஜந்தா பிங்க்ல இருக்கு. டிசைன் சூப்பரா இருக்கு. ஒரு புட்டா அன்னம் மயில் போட்ட மாதிரி இருக்கு. வைர ஊசி பேட்டர்னுங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டுமே போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த சாரீஸ். கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் வேணா மிஸ் பண்ணாம வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, செம்மையா இருக்குங்க. கண்டிப்பா இது மாதிரி நிறைய இது நான் சாம்பிளுக்கு ஒண்ணு காட்டுறேன். அவ்வளோ வெரைட்டிஸ் இங்க வச்சிருக்காங்க. இது ஃபுல்லா அதுதான் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து ஸ்டோர் விசிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஸ்டோர் எங்க இருக்கு அப்படின்றது அட்ரஸ் கூட உங்களுக்கு நான் பின் பண்றேன். நியர்பை திருவண்ணாமலை, போலூர் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் வேற என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு சாரி எடுத்திருக்கீங்க, அதுல மேட்சிங்கா பேங்கிள்ஸ் போடணும், ஸ்டட் போடணும், அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட அதுவுமே அவைலபிளா இருக்கு. அது நெக்ஸ்ட் நான் ஷோ பண்றேன் உங்களுக்கு. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. அது உங்களுக்கு நான் காட்டுறேன். இது மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம். இங்க பாருங்க, வா, இதெல்லாம் வந்து டசர் வெரைட்டிஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ ட்ரெண்டிங்கா போற எல்லா வெரைட்டிஸுமே இதுல வச்சிருக்காங்க. வா, இது பட்டர் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப் தான் இது. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரிங்க செமையா இருக்கு. அப்படியே தொட்டு பார்த்தாலே அப்படியே அந்த சாஃப்ட்னஸ் உங்களால ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸா இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. நீங்க கண்டிப்பா நியர்பைல இருந்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ப்ரைஸுமே வந்து அஃபோர்டபுளா இருக்கு. ஜஸ்ட் எயிட் டுவெண்ட்டி மட்டுமே இந்த சாரீங்க. நம்ப முடியாத ப்ரைஸ் தான் எயிட் டுவெண்ட்டி. சான்ஸே இல்லை. நீங்க கடை விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி இருக்கு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி உங்களுக்கே புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன் கொட்டி கிடக்கு. ப்ரைஸுமே அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். இங்க பாருங்க, நான் சாம்பிளுக்கு தான் ஒண்ணு காமிச்சேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இதுல சாண்டில் கலருங்க. அதே மாதிரி பேக் பேக்கா பேக் பேக்கா வச்சிருக்காங்க வெரைட்டிஸ். இது பாருங்க, அதுலயே பாருங்க கலர்ஸ் பாருங்க. எயிட் டுவெண்ட்டி. இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் வேணும் அவ்வளவு கலெக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணு மட்டும்தான், ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்க. ஸ்டோர் விசிட் பண்ணலையா ஆன்லைனும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பாரு நைன் டுவெண்ட்டி வெரைட்டிஸ். இது வந்து பட்டு பட்டு புடவை மாடல் தான் நம்ம கிட்ட. இது சாஃப்டா இருக்குங்க. சாஃப்ட் வெரைட்டில பட்டு மாடல், காஞ்சிபுரம் பட்டு மாடல் தான் இது. கண்டிப்பா வந்து இந்த ஃபெஸ்டிவ் வேருக்கு அட்டகாசமா நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, நான் புதுசா போடணும், புது வெரைட்டிலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சாரீஸ் வந்து நீங்க வந்து பை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்க கண்டிப்பா நீங்க நியர்பைல இருந்தீங்கன்னா ஸ்டோர் விசிட் பண்ணுங்க. என்னால முடியாது, நான் தூரமா இருக்கேன், நான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னாலும் தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், நீங்க வீடியோ கால் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட் வந்து என்னென்ன சாரீஸ் வந்து என்னென்ன ரகம்னு சொல்லி தனித்தனியா வீடியோ போடுவேன். கண்டிப்பா நீங்க வந்து அதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அதுவும் இல்லாம ஸ்டோன் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இப்ப ட்ரெண்டிங்கா போறேன். இங்க பாருங்க, இந்த சாரீலாங்க ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டிக்கு மட்டுமே நம்ம தரோங்க. நீங்க எந்த வீடியோல வேணா செக் பண்ணி பாருங்க, என்ன ஆன்லைன் ஷாப்ல வேணாலும் பாருங்க. இந்த இந்த சாரி பாருங்க, சிக்ஸ் எயிட்டி சான்ஸே இல்லைங்க, வாய்ப்பே கிடையாது. நீங்க எங்க வேணா பாருங்க, சிக்ஸ் எயிட்டி மட்டும் தாங்க எங்க சாரி. இந்த மாதிரி இந்த வெரைட்டி மட்டும் தான் இருக்கு. ஆனா அதுதான் இல்லை, நம்ம கிட்ட இன்னும் நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ் பாருங்க, நான் உங்களுக்கு சாம்பிள் தான் எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. கலர்ஸ்க்கு பஞ்சமே இல்லைங்க, அவ்வளோ இருக்கு நம்ம கிட்ட. நீங்க வீடியோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், வீடியோ கால் பண்ணிக்கிறோம், நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ல உங்களுக்கு நான் சாம்பிள் காமிச்சிருக்கேன். நீங்க பாருங்க, அடுத்த டிசைன் சிக்ஸ் எயிட்டி அப்படி இருக்குங்க. கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ வெரைட்டிஸ். இங்க பாருங்க, நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு. எல்லாமே வந்து ஒரு ஒன்னு ஒன்னா ஒரு ஒரு வீடியோல சாரில வரும்போது நான் கண்டிப்பா சொல்றேன். இப்ப நான் கரெக்டா இங்க பாருங்க, சாஃப்டா வேணுங்க, காட்டன் மாதிரியும் வேணும், ஜார்ஜெட் மாதிரி மாதிரியும் வேணும். எனக்கு பைக் கட்டுறதே தெரியக்கூடாது, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது அவங்களுக்காகவே தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்த கலெக்ஷனுங்க. செவன் டுவெண்ட்டிங்க. யாராச்சும் நம்ப முடியுமா? ஏங்க கண்டிப்பா செவன் டுவெண்ட்டி தாங்க. கண்டிப்பா இந்த ரேட்ல தான் நாங்க கொடுக்குறோம். நீங்க கடைக்கே வந்து பார்க்கலாம். புடவைங்க நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து அது பிடிக்கும், எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். செவன் ஏங்க கண் அம்மா செவன் டுவெண்ட்டி அம்மா அந்த சாரீலாம்? ஆமாவா? செவன் டுவெண்ட்டியா? செவன் டுவெண்ட்டிங்க. வாய்ப்பு என்னாலே நம்ப முடியலங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு, சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்க, டிசைன் பாருங்க, நானே எடுத்துக்கலாம் போலங்க, அந்த அளவுக்கு இருக்கு. என்னாலே நம்ப முடியலங்க. நானே இந்த கடை போட்டதுக்கு அப்புறம் தீபாவளி பர்ச்சேஸ்க்கு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். சத்தியமா வாய்ப்பே இல்லை. செவன் டுவெண்ட்டிக்கு இந்த சாரி போட்டிருக்காங்க. எனக்கே நான் ஒரு சாரி எடுத்துக்க போறேங்க, அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெளியில வெளியில ஒரு கோயிலுக்கு போற ஒரு ஃபங்க்ஷன் போனாவே இந்த சாரீஸ் கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸ், பிங்க் கலர் இருக்கு. இங்க பாருங்க, மஸ்டர்ட் எல்லோ அப்படி இருக்குங்க சாரி. வாய்ப்பே இல்லை. நீங்க கண்டிப்பா போலூர் சைட்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்டோர் விசிட் பண்ணியே ஆகணுங்க. நீங்க வேற எங்கெங்கெல்லாம் போய் எடுப்பீங்க? இல்ல எடுக்காதீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, கண்டிப்பா சொல்றேன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செவன் டுவெண்ட்டிங்களா வாய்ப்பே இல்லை. என் கடன்றதுக்காக நான் சொல்றேன்னா நம்பவே நம்பாதீங்க. நீங்க ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்க, இல்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணுங்க. செவன் டுவெண்ட்டி வாய்ப்பே இல்லை, தயவு செஞ்சு வாங்க, அவ்வளவுதான். இந்த தீபாவளிக்கு நல்ல பர்ச்சேஸ் நம்ம கடை தான். இங்க பாருங்க, இப்போ ஒரு பெருசா ஒரு சாரி காட்டுறேன் பாருங்க. ஆன்லைன்ல பாத்திருப்பீங்க, ஒர்க் பிளவுஸ் வச்சது, சாரி வச்சது நம்ம கிட்டயும் அவைலபிளா இருக்குங்க. நேரா நம்ம கடைக்கு வாங்க, அப்படி இருக்கும், அள்ளிட்டு போலாம். இது ஒரு வெரைட்டி தானே? அதுதான் இல்ல, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கண்டிப்பா நம்ம கிட்ட வரலாம். இது வேற பிளவுஸ் கான்செப்ட், இது வேற ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட். இது தவிர்த்து நம்ம கிட்ட இருக்கா? இருக்கு. இங்க பாருங்க, இது இன்னொரு கலெக்ஷன், இது இன்னொரு கலெக்ஷன். இன்ட்ரோடக்ஷனுக்கு சொல்லிட்டே போலாங்க. இன்ட்ரோன்னு தான் வந்துட்டேன். இப்போ ஒரு கடையே இப்படி சுத்தி வந்துட்டேன். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் இன்னமும் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு நிறைய காட்டுறேன். அதுவும் இல்லாம இதுக்கு மேட்சியா எனக்கு வலி வளையல் வேணும், கம்மல் வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாமே இருக்குங்க நம்ம கிட்ட. அது உடனே நெக்ஸ்ட் ஷாப்புக்கு போலாம். ம் ஓகே ஆரம்பிக்கலாம். இது வந்து இன்னொரு ஷாப் இப்பதான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இப்பதான் வந்து எல்லாம் அடிக்கிட்டு இருக்கு புது ஸ்டாக். ஆக்சுவலி நம்ம இந்த கடை வந்து நம்ம வந்து ஆல்ரெடி முன்னாடி வேற இடத்துல வச்சுட்டு இருந்தோம். இப்ப இருக்கிறது வந்து நியூ ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இங்க இருக்கு. இன்னும் பழைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அங்க அந்த கடையில தான் இருக்கு. இன்னும் புது ஸ்டாக்ஸும் அங்க வச்சிருக்காங்க. இந்த கடை வந்து இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. நீங்க அப்படியே அங்க பர்ச்சேஸ் பண்ணி நம்ம இங்க கூட நீங்க வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இந்த செட் வெரைட்டிஸ் எல்லாம் பாருங்க. Just four twenty four fifty, வாய்ப்பே இல்லை. இங்க பாருங்க, இந்த வெரைட்டிஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ இது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. சேல்ஸ் தான் கண்டிப்பா இதை வந்து ஃபினிஷ் பண்ணிருவாங்க. இங்க பாருங்க, ரிசப்ஷனுக்கு போடுற மாதிரி இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தாங்க பிரைஸ். வெளில வாய்ப்பே இல்லை, ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான் நம்ம கிட்ட. நீங்க கண்டிப்பா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கொண்டை குச்சி டென் ருபீஸ். இங்க பாருங்க, இன்விசிபிள் செயின்லாம் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த டிசைன்லாம். இங்க பாருங்க, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இன்விசிபிள் செயின் எங்கேயாச்சும் வாங்க முடியுமா? கண்டிப்பா நம்ம கடையில வாங்க முடியும். இங்க பாருங்க, டிசைன் பாருங்க, அந்த லெவல்ல இருக்கு. வேற லெவல். உள்ள உள்ளவே ஒரு ஸ்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ டிசைன் இருக்கு இங்க. ஒன் ஃபிஃப்டிங்க இதெல்லாம். இங்க பாருங்க, செமையா இருக்கு. அதுவும் இல்லாம இங்க பாருங்க, கொட்டி கடுக்குங்க நெக் பீஸ், நெக் செட் எல்லாமே. இங்க பாருங்க, த்ரீ செவன்டி ஃபைவ். இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இப்ப நீங்க இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே சார், இந்த சென்டர் கிளிப் எல்லாம். அது மட்டும் இல்லாம இப்ப எல்லாரும் நீங்க தேடிட்டு இருக்க ட்ரெண்டிங்கான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் லுக்குங்க. இன்ட்ரடக்ஷனே என்னால கொடுக்க முடியலங்க. இவ்வளவுதான் இவ்வளவுதான் சொல்ல முடியல, அவ்வளவு போயிட்டே இருக்கு நம்ம கிட்ட. இங்க பாருங்க, இது எல்லாமே நியூ ட்ரெண்டிங் பேங்கிள்ஸ்ங்க. எல்லா சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது இன்னும் ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, இப்ப எல்லாரும் தீயா தேடிட்டு இருக்க ஹாட் பேங்கிள்ஸ், எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி பாருங்க. தீயா தேடிட்டு இருப்பீங்க, நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. நீங்க என்ன சாரி பர்ச்சேஸ் பண்ணா அதுக்கு மேட்சிங்கா நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. எல்லா சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி. அது மாதிரி ஸ்லைட் ஸ்லைடா கோடு வச்ச மாதிரி இதுவும் புது மாடல்ஸ் தான், ட்ரெண்டிங் ஐட்டம்ஸ் தான். இது வந்து நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, ஒரு பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. நீங்க வெளியில எங்க வேணாலும் போய் தேடுங்க, டூ ஃபிஃப்டி வைப்பாங்க. நம்ம அந்த ரேட்ல இல்லை, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். பர்ச்சேஸ் பண்றீங்க, மேட்சிங்கா வாங்குறீங்க அக்சசரிஸ், சந்தோஷமா ஹாப்பியா தீபாவளி நீங்க பண்றீங்க. அதுதான் நம்ம நம்மளுக்கு முக்கியம். இங்க பாருங்க, எல்லா சைஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது மட்டும் தானா இல்ல, இங்க பாருங்க இன்னும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, வீடியோல விட நீங்க நேர்ல வந்து சொல்லிக்கிட்டே போலாங்க. வெரைட்டிஸ் அவ்வளோ இருக்கு, என்னால காட்ட முடியல. இன்ட்ரடக்ஷனுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுனா நான் பத்து நிமிஷம் பேசிட்டேன். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இன்னும் டீடைல்டு வீடியோ நம்ம கிட்ட வந்து இன்னும் அடுத்தடுத்து நான் போட போறேன். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நீங்க சுத்தி இருக்கிற மக்கள்லாம் வந்து ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஆன்லைனும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம கிட்ட இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, என்னால காட்டவே முடியல. இன்னும் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து தனித்தனி வீடியோவா என்ன நம்ம கிட்ட இருக்கு, ஒரு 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 சாரியா அதுல மட்டும் எத்தனை கலர்ஸ் இருக்கு, என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் உங்ககிட்ட நான் போட போறேன். ஸ்டே டியூன் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.